Sangeetha Vijay இருவரும் பிரிந்து விட்டார்களா என்ற கேள்விக்கு ALS production நிறுவனத்தை சேர்ந்தவரும் கவிஞர் கண்ணதாசனின் மருமகளுமான ஜெயந்தி கண்ணப்பன் சமீபத்தில் பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். ஒரு தனியார் சேனலில் விஜய் அரசியலுக்குள் வருவதை அவரது குடும்பத்தினர் விரும்பவில்லையா, விஜய் மனைவி சங்கீதாவுக்கு விருப்பமில்லையா, Vijay Sangeetha இருவரும் பிரிந்து விட்டார்களா என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதற்கு ஜெயந்தி கண்ணப்பன், விஜய் அரசியலுக்கு வருவதை யாருமே எதிர்க்கவில்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, விஜய் என்ன சிறு பிள்ளையா, உலகம் தெரியாதவரா, திரைப்பட உலகத்தில் இத்தனை வருட காலம் இருக்கிறார், எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பார், தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பவர் சங்கீதா. அவரால் அந்த குடும்பத்தில் மாமியார் மாமனார் என யாருக்குமே தொந்தரவு கிடையாது. இந்த அரசியல் விவகாரம் என்றில்லை, விஜய் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே இந்த படத்தில் நடிங்க, அந்த படத்தில் நடிக்காதீங்க, அந்த ஹீரோயினுடன் நடிக்காதீங்க, அந்த டைரக்டரிடம் நடிங்க என்றெல்லாம் சொன்னதே கிடையாது. அதே போல விஜயின் பட கதை விஷயத்திலும் தலையிட்டதே கிடையாது. இப்பொழுது சங்கீதா வெளிநாட்டில் இருக்கிறார். தன்னுடைய குழந்தையின் படிப்புக்காக வெளிநாட்டில் இருக்கிறார். வெளிநாடு என்றாலும் இந்தியா வந்து செல்வது இப்போது எல்லோருக்கும் எளிதாகிவிட்டது. அதற்காக Vijay Sangeetha பிரிந்து விட்டார்களா என்பதையெல்லாம் பொய்யான செய்தி. மனைவி குழந்தையை தள்ளி வைக்கணும் என்ற எண்ணம் விஜய்க்கு துளியும் கிடையாது என தெரிவித்துள்ளார். விஜய் அரசியலில் முழுமையாக களம் இறங்கி இருப்பதால் பிள்ளைகளின் படிப்பை முழுமையாக சங்கீதா கவனித்து வருகிறார். மகன் சஞ்சய் முதல் படத்தை இயக்கி வருகிறார். மகள் வெளிநாட்டில் படித்து வருகிறார். விரைவில் பல வதந்திகளுக்கு விஜய் பதிலடி கொடுப்பார் என எதிர்பார்க்கலாம்.